இன்று நாம் மேனிஃபெஸ்டேஷன் உலகத்தில் அதிகமாக பேசப்படும் ஒரு ஆழமான கேள்வியை ஒரு கதையாக, ஒரு பயணமாக புரிந்து கொள்ளப் போகிறோம். வாழ்க்கையில் எதையாவது மேனிஃபெஸ்ட் செய்ய உண்மையிலேயே ஆக்ஷன் எடுக்க வேண்டுமா, இல்லையா, பிலீஃப் மட்டும் போதுமா என்ற இந்த டிபேட் பல வருடங்களாக பலருடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. சிலர் நான் முயற்சி செய்கிறேன், ஆனாலும் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் சிலர் நான் எதுவும் செய்யவில்லை, ஆனாலும் விஷயங்கள் தானாக நடக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த இரண்டு அனுபவங்களுக்கும் நடுவே குழப்பமாக நிற்கும் சாதாரண மனிதர்களுக்காக தான் இந்த டிஸ்கஷன். அதனால் இந்த பயணத்தில் நாம் ஒரே ஒரு ஆன்சரை பிடிக்க முயற்சி செய்யாமல் Neville Goddard, Napoleon Hill மற்றும் டாக்டர் Joe Dispenza ஆகிய மூன்று பெரிய சிந்தனையாளர்களின் கருத்துக்களை ஒன்றோடொன்று இணைத்து மெதுவாக பிராக்டிக்கலா புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். இந்த கதையின் முதல் கட்டத்தில் Neville Goddard சொன்ன ஒரு பிரபலமான கருத்தில் இருந்து ஆரம்பிப்போம். Assume the feeling of the wish fulfilled என்ற இந்த ஒரு லைன் தான் அவருடைய முழு டீச்சிங்கின் கோர். இதன் அர்த்தம் என்னவென்றால், நீ விரும்பும் விஷயம் எதிர்காலத்தில் கிடைக்கும் என்று நினைப்பதை விட அது ஏற்கனவே உனக்கு கிடைத்துவிட்டது என்ற ஃபீலிங்ல இப்போதே உன் மனதில் வாழ ஆரம்பிக்க வேண்டும். நெவிலின் பிலீஃப் படி நீ உன் கான்ஷியஸ்னஸ்ல எதை உண்மையாக அக்செப்ட் செய்கிறாயோ அதே விஷயம்தான் வெளி உலக ரியாலிட்டியாக வெளிப்படும். அதனால் அவர் சொல்வது, நீ வெளியில் எஃபர்ட் போட்டு ரியாலிட்டியை மாற்ற வேண்டியதில்லை. உன் உள்ளே அசம்ஷனை மாற்றினாலே போதும், ரியாலிட்டி தானாகவே அதற்கு ஏற்ப ஷிஃப்ட் ஆகும். Neville Goddard பகிர்ந்த பல ஸ்டோரீஸ்ல மக்கள் ட்ரீம் ஜாப், ரிலேஷன்ஷிப், மணி போன்ற பெரிய விஷயங்களை பிசிக்கல் ஆக்ஷன் எதுவும் இல்லாமல் மேனிஃபெஸ்ட் செய்ததாக அவர் சொல்கிறார். அவர்கள் செய்தது விசுவலைசேஷன் மட்டும். அவர்கள் ஒரு நாள் கிடைக்கும் என்று நினைக்கவில்லை, இது ஏற்கனவே எனக்கு கிடைத்துவிட்டது என்ற அசம்ஷன்ல மனதில் வாழ்ந்தார்கள். தினசரி வாழ்க்கையிலும் நடந்து கொள்ளும் விதத்திலும் அவர்கள் ஆல்ரெடி அச்சீவ்ட் என்ற இன்னர் ஸ்டேட்ல இருந்தார்கள். அதனால் நெவில் சொல்வது என்னவென்றால், நீ எதையும் சேஸ் செய்ய வேண்டியதில்லை. சேஸ் செய்வது ஸ்கார்சிட்டியின் எனர்ஜி. அதற்கு பதிலாக நீ ஆல்ரெடி அது உன்னுடையது என்ற இன்னர் ஃபீலிங்குள் நுழைய வேண்டும். இன்னர் வேர்ல்டு தான் அவுட்டர் வேர்ல்டை கிரியேட் செய்கிறது. நீ அசம்ஷன்ல ஃபர்மா இருந்தால் லைஃப் தானாக அட்ஜஸ்ட் ஆகும். சுச்சுவேஷன்ஸ், பீப்புள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உனக்கு ஃபேவரா அலைன் ஆகும் என்பதே அவரின் டீச்சிங். ஆனால் இங்கேதான் ஒரு வெரி நேச்சுரல் டவுட் எழுகிறது. இந்த டீச்சிங் கேட்க அழகாக இருக்கிறது, இன்ஸ்பைரிங்காகவும் இருக்கிறது. ஆனால் பெரிய மேனிஃபெஸ்டேஷன்களில் உண்மையிலேயே ஆக்ஷன் இல்லாமல் இருக்க முடியுமா என்ற கேள்வி மனதில் வரும்.
உதாரணமாக, நீ அன்எம்ப்ளாய்டா இருக்கிறாய், ஜாப் வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால், அப்ளை செய்யாமலும் இன்டர்வியூ போகாமலும் நெட்வொர்க் செய்யாமலும் ஜாப் கிடைக்குமா? பிராக்டிக்கல் லைஃப்ல இதை இமேஜின் செய்வதே சிரமமாக இருக்கும். நெவில் இதற்கும் ஒரு ஸ்டோரி சொல்கிறார். ஒரு மனிதன் ஒரு டாப் கம்பெனியில வேலை வேண்டும் என்று மனதில் தெளிவாக டிசைட் செய்தான். அவன் எந்த அப்ளிகேஷனும் போடவில்லை, யாரையும் கான்டாக்ட் செய்யவில்லை. அவன் செய்த ஒரே விஷயம் தினமும் மனதில் ஆல்ரெடி ஒர்க்கிங் தேர் என்ற ஃபீலிங்ல வாழ்ந்தது. அவன் எப்படி ட்ரெஸ் பண்ணுவான், எப்படி ஆஃபீஸ்க்கு போவான், எப்படி காலீக்ஸ் ஓடு பேசுவான் என்று மனதில் தெளிவாக விஷுவலைஸ் செய்தான். சில வாரங்களுக்குள் அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டி அவன் வாழ்க்கையில் தானாக வந்து சேர்ந்தது. ஒரு கனெக்ஷன், ஒரு ரெக்கமெண்டேஷன், ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் அவன் கண்ட்ரோலுக்கு வெளியே நேச்சுரலி நடந்தது. இங்கேதான் இந்த மெத்தட் எல்லோருக்கும் ஒர்க் ஆகுமா என்ற கேள்வி இயல்பாக வருகிறது. நவீல் அண்ட் ஸ்டோரிஸ் இன்ஸ்பயர் பண்ணும். ஆனால் அதே நேரத்தில் நான் அப்படி முழுமையாக பெல்லீவ் செய்ய முடியுமா, நான் அப்படி ஸ்டேபிளா அந்த ஃபீலிங்கில் இருக்க முடியுமா என்ற செல்ஃப் கொஸ்டனிங்கும் ஆரம்பமாகிறது. இந்த டவுட் தான் நம்மை அடுத்த கட்ட திங்கிங்க்கு அழைத்து போகிறது. மேனிஃபெஸ்டேஷன் உண்மையில் எப்படி ஒர்க் ஆகிறது, பிலீஃப் மட்டும் போதுமா, ஆக்ஷன் எங்கே ஃபிட் ஆகிறது என்ற டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு இது வழிவகுக்கிறது. என் அனுபவத்திலும் என் ஆனஸ்ட் ஒப்பீனியனிலும் இதற்கான ஆன்சர் எஸ் அண்ட் நோ தான் என்று சொல்வதற்கு காரணம், மேனிஃபெஸ்டேஷன் என்பது தியரியில் மிகவும் பவர்ஃபுல் ஆ இருந்தாலும் பிராக்டிக்கல் லைஃபில் அது எப்படி ஒர்க் ஆகிறது என்பதை நம்முடைய தினசரி அனுபவங்கள் தான் தீர்மானிக்கிறது. விழித்த பார்வை மட்டும் வைத்து பெரிய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் செய்ய முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த விஷுவலைசேஷன் தொடர்ந்து எஃபெக்டிவாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய மனநிலை ஒரு குறிப்பிட்ட பேலன்ஸில் இருக்க வேண்டும். ரியல் லைஃப்ல நம்மை சுற்றி டவுட்ஸ் வரும், ஃபியர் வரும். சில நாட்கள் கான்ஃபிடன்ஸ் ஹையா இருக்கும், சில நாட்கள் இமோஷனல் டவுன் ஆகிவிடுவோம். அதே நேரத்தில் financial pressure, responsibilities, time is running out என்ற ஸ்ட்ரெஸ் எல்லாம் மனதை டிஸ்டர்ப் செய்யும். இந்த நிலையில் விசுவலைசேஷன் செய்தாலும் மனதின் உள்ளே கான்ஃப்ளிக்டிங் சிக்னல்ஸ் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் டிசையர், இன்னொரு பக்கம் ஃபியர். இதனால் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் ஸ்லோ ஆகவோ கன்ஃபியூஸ் ஆகவோ வாய்ப்பு உண்டு. மேனிஃபெஸ்டேஷன் முழுக்க மென்டல் ஸ்டேட்க்கு தான் கனெக்ட் ஆகியிருக்கிறது என்பதன் அர்த்தம், நீ என்ன நினைக்கிறாய் என்பதற்கும் மேலாக நீ எப்படி உணர்கிறாய் என்பதே முக்கியம்.
உன் வைப்ரேஷன் ஸ்டேபிளா இருக்க வேண்டும், இன்னர் காம்னஸ் இருக்க வேண்டும், செல்ஃப் பிலீஃப் நேச்சுரலா ஃப்ளோ ஆக வேண்டும், யூனிவர்ஸ் உன்னை சப்போர்ட் பண்ணும் என்ற ட்ரஸ்ட் மனதின் ஆழத்தில் இருக்க வேண்டும், பாசிட்டிவ் அவுட்கம் வரும் என்ற சர்டன்டி வெறும் வேர்ட்ஸா இல்லாமல் ஃபீலிங் ஆ இருக்க வேண்டும். நீ ஃபியர் இல்லாம, டவுட் இல்லாமல், வரி இல்லாமல் ஆல்ரெடி ஃபுல்ஃபில்ட் என்ற ஸ்டேட்ல மனதில் வாழ்கிற, மணி பற்றியோ டைம் பற்றியோ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறாய் என்றால் அந்த நிலையில மேனிஃபெஸ்டேஷன் ஆல்மோஸ்ட் எஃபர்ட்லெஸ்ஸா நடக்கலாம். அப்போது லைஃப்ல ஈவெண்ட்ஸ் தானாக அலைன் ஆகும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீ தேடாமலே உன்னை தேடி வரும். ஆனால் இங்கேதான் ரியாலிட்டி செக் வருகிறது. நம்மில் பலரும் நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ், மங்க்ஸ் இல்லை, யோகிஸ் இல்லை. இருபத்து நான்கு மணி நேரமும் ஏழு நாட்களும் அந்த பெர்ஃபெக்ட் மென்டல் ஸ்டேட்ல ஸ்டே செய்வது பிராக்டிக்லி மிகவும் கடினம். காலை கான்ஃபிடென்ட் ஆ இருந்தாலும் மாலையில் ஒரு ஃபோன் கால் அல்லது ஒரு பில் மனநிலையை மாற்றிவிடும். அடுத்த நாள் டவுட் மீண்டும் வந்து நிற்கும். இப்படிப்பட்ட நிலையில் விஷுவலைசேஷன் மட்டும் போதும் என்று சொல்வது எல்லோருக்கும் பிராக்டிக்கலா இருக்காது. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? விஷுவலைசேஷனை விட்டுவிட வேண்டுமா என்ற கேள்விக்கு பதில் இல்லை. அதற்கு பதிலாக நெக்ஸ்ட் கைடன்ஸை Napoleon Hill நமக்கு கொடுக்கிறார். Napoleon Hill "Think and Grow Richல் "Faith without action is dead" என்று சொல்வது ஒரு வார்னிங் மாதிரி. பிலீஃப் மட்டும் இருந்தால் அது பொட்டென்ஷியலா இருக்கும். ஆனால் ஆக்ஷன் இல்லை என்றால் அது ரியாலிட்டியா மாறாது என்பதே அவரின் பாயிண்ட். அவரின் பார்வையில் முதலில் கிளியர் கோல் வேண்டும். நீ என்ன விரும்புகிறாய் என்பதில் கிளாரிட்டி இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு சக்சஸ் வரும் என்ற ஆப்சல்யூட் பிலீஃப் வேண்டும். ஆனால் அதோடு இன்டெலிஜென்ட் ஆக்ஷன் இணைந்தால்தான் மேனிஃபெஸ்டேஷன் கிரவுண்ட் ரியாலிட்டிக்கு வரும். அவர் ஸ்டடி செய்த Andrew Carnegie, Henry Ford, Thomas Edison போன்ற எல்லோரும் சக்சஸ் ஐ விஷுவலைஸ் செய்தார்கள். ஆனால் அவர்கள் அதோடு கன்சிஸ்டன்ட் ஆக்ஷன் எடுத்தார்கள். ஃபெயிலியர் வந்தாலும் ஸ்டாப் செய்யவில்லை. யூனிவர்ஸ் டோரை ஓபன் செய்யலாம், சைன்ஸ் கொடுக்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் காட்டலாம். ஆனால் அந்த டோர்க்குள் வாக் பண்ண வேண்டியது நீதான். இல்லையெனில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி குவாய்ட்லி, சைலண்ட்லி உன் வாழ்க்கையிலிருந்து ஸ்லிப் ஆகி போய்விடும். ஆக்ஷன் இல்லை என்றால் ஆப்பர்ச்சுனிட்டி உன் கண்களுக்கு முன்னால் இருந்தாலும் அது ஆப்பர்ச்சுனிட்டி என்று நோட்டீஸ் ஆகாமல் போய்விடும் என்பதே Napoleon Hill சொல்ல வந்த டீப் மெசேஜ். இப்போது இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் வியூஸ், ஒன்று ஆக்ஷன் தேவையில்லை என்று சொல்றது, இன்னொன்று ஆக்ஷன் அவசியம் என்று சொல்றது. இந்த ரெண்டுக்கும் நடுவில் டாக்டர் Joe Dispenza ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச்சை மிக அழகாக விளக்குகிறார்.
அவர் சொல்லும் "When you change your energy, experiences come to you, but you must be ready to act" என்ற ஐடியாவின் அர்த்தம் என்னவென்றால், மேனிஃபெஸ்டேஷன் என்பது நீ வெளி உலகத்தில் ஓடி பிடிப்பது அல்ல. முதலில் உன் உள்ளே ஒரு மாற்றம் நடக்க வேண்டும். நீ உன் எனர்ஜியை மாற்றும்போது, அதாவது ஸ்கார்சிட்டியிலிருந்து அபண்டன்ஸ்க்கு, ஃபியர்லிருந்து ட்ரஸ்ட்டுக்கு, கன்ஃபியூஷன்லிருந்து கிளாரிட்டிக்கு ஷிஃப்ட் ஆகும்போது, அந்த எனர்ஜிக்கு மேட்ச் ஆன எக்ஸ்பீரியன்சஸ் உன்னை நோக்கி வர ஆரம்பிக்கும். இந்த நிலையில நீ வெல்த்தை விஷுவலைஸ் செய்கிறாய் என்று வைத்துக்கொள். சடன்லி ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம், அல்லது ஒரு ஜாப் ஆஃபர் கிடைக்கலாம், அல்லது ஒரு சிம்பிள் கான்வர்சேஷன் ஒரு பெரிய வாய்ப்பாக மாறலாம். ஆனால் அந்த நேரத்தில் நீ மென்டலி ரெடியா இல்லை என்றால், அதாவது ஆக்ட் செய்ய தயார் இல்லை என்றால், அந்த வாய்ப்பு குவாய்ட்லி ஸ்லிப் ஆகிவிடும். டாக்டர் Joe Dispenza சொல்லும் முக்கியமான பாயிண்ட் என்னவென்றால், சக்சஸை ஃபியர்லையோ டெஸ்பரேஷன்லையோ சேஸ் செய்ய வேண்டாம். சேஸ் செய்வது என்றால் எனக்கு இப்போதே வேண்டும், இல்லை என்றால் எல்லாம் முடிந்துவிடும் என்ற எனர்ஜி. அந்த எனர்ஜியிலே ஆக்ட் செய்தால் மேனிஃபெஸ்டேஷன் ரெசிஸ்டன்ஸாக மாறும். அதற்கு பதிலாக முதலில் உன் எனர்ஜியை அவுட்கம்க்கு மேட்ச் செய். அதாவது நீ ஆல்ரெடி அபண்டன்ஸில் இருக்கிறாய், சேஃபா இருக்கிறாய், சப்போர்ட்டடா இருக்கிறாய் என்ற இன்னர் ஸ்டேட்டுக்கு நுழை. அந்த ஸ்டேட்டில் இருந்து வரும் ஆக்ஷன் தான் inspired action. Inspired action force இல்லாமல் ஃப்ளோவா வரும். சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான முடிவாக வெளிப்படும். நீ ஃபினான்ஷியல் அபண்டன்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுகிறாய் என்று வைத்துக்கொள். ஒரு இன்வெஸ்டர் கால் வரலாம், அல்லது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டி நாக் செய்யலாம். அந்த மோமெண்ட்ல நீ ஃப்ரீஸ் ஆகினாலோ, நான் இதற்கு ரெடியா இல்லையோ என்று டவுட்டா இருந்தாலோ மேனிஃபெஸ்டேஷன் மிஸ் ஆகும். ஆனால் நீ பிரசன்டாவும் அவேராவும் ரெடியாவும் இருந்தால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நேச்சுரலி அக்செப்ட் செய்யப்படும். அப்போது மேனிஃபெஸ்டேஷன் ரிசீவ் ஆகும். இப்போது இந்த மூன்று கிரேட் மைண்ட்ஸை ஒன்றாக பார்த்தால் ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைக்கிறது. Neville Goddard ஆக்ஷன் தேவையில்லை, அசம்ஷன் போதும், இன்னர் ஃபீலிங் தான் ரியாலிட்டியை உருவாக்குகிறது என்று சொல்கிறார். Napoleon Hill பிலீஃப் மட்டும் போதாது, அதோடு இன்டெலிஜென்ட் ஆக்ஷன் இணைந்தால்தான் சக்சஸ் கிரவுண்ட் லெவலுக்கு வரும் என்று சொல்கிறார். டாக்டர் Joe Dispenza இந்த ரெண்டையும் கனெக்ட் செய்து முதலில் எனர்ஜி அலைன் செய், அப்புறம் ஃபியர் இல்லாமல் இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன் எடு என்று சொல்கிறார். இப்போது கொஸ்டின் உன்னிடம்தான். ஆக்ஷன் ரியலி நெசசரியா, இல்லையா தாட் மட்டும் போதுமா, அல்லது தாட்டும் ஆக்ஷனும் சரியான பேலன்ஸ்ல இருந்தால்தான் மேனிஃபெஸ்டேஷன் பவர்ஃபுல்லா ஒர்க் ஆகுமா? மைண்ட் பவர் பற்றி இன்னும் பல டீப் டாக்ஸ்ல மீண்டும் சந்திப்போம். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Until then, this is your Doctor J A. Thanks for watching.